உயிர்த்த ஞாயிறு தின தொடர் தற்கொலை தாக்குதல்களின் பிரதான குண்டுதாரியான சஹ்ரானின் மனைவி ஃபாத்திமா ஹாதியா கல்முனை மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையான நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி வரை வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயராம் ஸ்டாக்ஸி முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்தபோதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கல்முனை மேல் நீதிமன்றத்தில் உயிர்த்த ஞாயிறு தின தொடர் தற்கொலை தாக்குதல்களின் பிரதான குண்டுதாரியான சஹரான் ஷாமியின் மனைவி ஃபாத்திமா ஹாதியா நீதிபதி ஜெயராம் ஸ்டாக்ஸி முன்னிலையில் செப்டம்பர் 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த வழக்கு விசாரணையின் போது நிகழ்ச்சி குறிப்புகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவது குறித்து ஆராயப்பட்டது. மனுதாரர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுதர்ஷி ஹேரத் மற்றும் அரச சட்டத்தரணி மாதினி விக்னேஸ்வரன் ஆஜராகினார். மாதினி விக்னேஸ்வரன் tamil மற்றும் சிங்கள நிகழ்ச்சி குறிப்புகளில் காணப்பட்ட மாறுபாடுகளை சுட்டிக்காட்டி திருத்தங்களுக்கு நீதிமன்ற அனுமதி கோரினார். பிரதிவாதி ஃபாத்திமா ஹாதியா சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ஷரீப் சவுலாதீன் எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. நிகழ்ச்சி குறிப்புகளில் திருத்தங்கள் மேற்கொள்ள நேரம் கருத்தில் கொண்டு வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் 24ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இத்தாலியின் வெளிவிவகாரம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாளை நாட்டிற்கு வரவுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. அவர் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருந்து பல உயர்மட்ட பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். இந்த விஜயமானது சுமார் ஒரு தசாப்தத்தில் இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு மேற்கொள்ளப்படும் அதி உயர்மட்ட விஜயமாக இது கருதப்படுகிறது. தமது விஜயத்தின் போது பிரதி அமைச்சர் திரிபோடி இலங்கை இத்தாலி அரசியல் ஆலோசனைகளின் தொடக்க அமர்வில் வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுடன் இணை தலைமை தாங்கவுள்ளார். இந்த விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறையை நிறுவுவது குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் 1952 நிறுவப்பட்டது. பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி பிரதமர் வைத்தியர் ஹரணி அமரசூரியவை சந்திப்பதோடு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தோடும் கலந்துரையாட உள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சனிக்கிழமை 6ஆம் தேதி நடைபெறவிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவை ஒத்திவைக்க ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு தீர்மானித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இன்று கொழும்பில் கூடிய ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு இந்த தீர்மானத்தை எடுத்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துகோரள தெரிவித்துள்ளார். ஒத்திவைக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழாவை இந்த மாதம் வேறு ஒரு நாளில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட மருத்துவ ஆலோசனை மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
பொருளாதார சாத்தியங்களை கண்டறிந்து பொருளாதாரத்தை விரிவுபடுத்தி மிகவும் திட்டமிடப்பட்ட வகையில் நாட்டை அபிவிருத்தி செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என்றும், கிராமிய மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதற்கு தனது ஆட்சி காலத்தில் அர்ப்பணிப்போடு செயற்படுவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாணப் பணிகளை தொடக்கி வைக்கும் நிகழ்வில் இன்று காலை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த செப்டம்பரில் நாடு முழுவதும் பல புதிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி, அபிவிருத்தி திட்டங்களை சரியான நேரத்தில் நிறைவு செய்யாமல் மதிப்பிடப்பட்ட தொகையை விட அதிகமாக செலவிடும் பழைய பாரம்பரியத்தை முடிவுக்கு கொண்டு வருவதாகவும், அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் சரியான நேரத்தில் நிறைவு செய்து மக்களுக்கு நன்மைகளை வழங்க அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். பரந்தன் கரைச்சி முல்லைத்தீவு வீதியில் நந்திக்கடல் வாவிக்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள வட்டுவாகல் பாலத்தில் தினமும் 3000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணிக்கின்றன. நீண்ட காலமாக பாலம் பழுது பார்க்கப்படாததால் மிகவும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதன்படி வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் புதிய இருவழி பாலமாக இதனை அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.